இது வந்து பார்த்தீங்கன்னா புங்குடுதீவு ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு முன்னால் உள்ள கடல். அதுக்குள்ள தான் நாங்கள் இப்பொழுது இறங்கி நிற்கின்றோம். ராஜராஜேஸ்வரி கோயிலுக்குள்ளேயே இஞ்சால பத்திரகாளி கோயில் ஒன்று சின்னதாக கட்டியிருக்கிறேன். Rajah views எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நாங்கள் வந்து நயினை நாகபூஷணி அம்மனுக்கு போட்டு அப்படியே புங்குடுதீவு ராயராஜேஸ்வரிக்கு வந்த நாங்கள் கோயிலுக்கு போக முதல் கடலுக்கு இறங்கி நிற்கிறோம். அதில் பிறகு தான் கோயில் போய் கும்பிட போகிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் புங்குடுதீவு ராஜராஜேஸ்வரி அம்மனை சுற்றி பார்த்து அவாண்டி அருளை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Get a red carpet. That's not very red, is it?
இதுதான் ராஜராஜேஸ்வரி அம்மன் முன் தோற்றம். அதோட பின்னுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கோபுரம், கலசங்கள் உண்டு, நல்ல பிரமாண்டமான கோயில், நல்ல பெரிய வீதி.
Guys, what is this?
எல்லா வாகனம் இருக்குது. மஞ்சம், நாதம்பிரான், இந்த மயில் இருக்குது, யானை, சிங்கம். அது கைலாச வாகன திருவிழாக்கு தூக்குறது என்ன? ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு இஞ்சால செப்பரேட்டாக, ஆனால் உள்ளுக்கு தான் கிடக்குது. இது வந்து ஒரு பத்திரகாளி கோயில் அதுக்குள்ளேயே கட்டியிருக்கணும். அந்த ராஜராஜேஸ்வரி கோயிலுக்குள்ளேயே இஞ்சால பத்திரகாளி கோயில் ஒன்று சின்னதாக கட்டியிருக்கணும். இங்கே வேறு ராஜராஜேஸ்வரி அம்மான்ற தூணின்ற வேலைப்பாடுகளை இந்த தான் செய்திருக்கிறாங்க வேலையை.
அம்மா எனக்கு பார்க்க
இது குளம் என்ன? குளம் இருக்கு, கடல்லையும் குளிப்பாட்டி நினைக்கிறேன். மக்களை, நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற எங்களுடைய அம்மாளாச்சியின் பின்பக்கம் ஒரு பிரமாண்டமான இடத்துல ராஜராஜேஸ்வரி அமைஞ்சிருக்கிறான்.
இது வந்து இன்னொரு புதுமை ஆயிரங்கால் மண்டபம் என்ன? ஆயிரங்கால் மண்டபத்தில் அமைஞ்ச ராஜராஜேஸ்வரி.
இதுதான் பத்திராளி, இதுதான் பத்திராளி.
இதுக்கு பத்திராளி.